Hello friends, வணக்கம். இன்றைக்கி ஷெரின்ஸ் கிச்சனில் சிம்பிளாக ஒரு Tea cake எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நாங்கள் திருநெல்வேலி சைடில் இதை முட்டைக்கோசுன்னு சொல்லுவோம், கேரளா பக்கம் வெட்டு கேக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் முக்கால் கப் சுகர் சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. உங்களுக்கு இனிப்பு நிறைய வேணும்னா ஒரு கப் சுகர் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த முட்டைக்கோஸ் செய்ய ஆரம்பிச்சுக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துட்டு அதில் ரெண்டு முட்டை உடச்சி சேர்த்துக்கோங்க. அதோட நம்ம ஃபைன் பவுடரை அரைச்சி வச்ச சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெண்டு கப் மைதா எடுத்ததுனால ரெண்டு முட்டை சேர்க்குறேன். நீங்கள் ஒரு கப் மைதா எடுத்தீங்கன்னா ஒரு முட்டை சேர்த்தா போதும். நீங்கள் சப்போஸ் வெஜிடேரியனாக இருந்தீங்கன்னா இந்த முட்டைக்கு பதிலாக நாலு டேபிள் ஸ்பூன் புளிக்காத தயிரும் நாலு டேபிள் ஸ்பூன் பாலும் சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கோங்க. நாம் சேர்த்த இந்த முட்டையும் சுகரும் நல்லா கலக்கிற மாதிரி அடித்து எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா இல்லாட்டா பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கோங்க. இதை சேர்க்கும் போது உங்களோட முட்டைக்கோஸோட அவுட்டர் லேயர் வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் இருக்கும். அதனால் கண்டிப்பாக சேர்க்கணும். அப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட ஏலக்காய் தூள் இல்லைன்னா நீங்கள் சுகர் அரைக்கும் போது ஒரு நாலு ஏலக்காய் சேர்த்து அரைச்சிக்கோங்க. உங்களுக்கு ஏலக்காய் வேண்டான்னா வெனிலா எசன்ஸ் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அப்புறம் ரெண்டு கப் ஆல் பர்பஸ் ஃப்ளார் இல்லாட்டா மைதா சேர்த்துக்கோங்க. மைதா விட ஆல் பர்பஸ் ஃப்ளாரில் ப்ரோட்டீன் கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மாவு பிசைய ஆரம்பிங்க. தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் பால் இல்லைன்னா தண்ணி தெளித்து ஒரு மாவாக பிசைஞ்சு வச்சுக்கலாம். இதில் வந்து ஈரப்பசை அதிகமாக உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா இன்னும் கொஞ்சம் மைதாவும் பவுட்ரு பண்ண சுகரும் சேர்த்துட்டு நல்லா ஒரு பூரி மாவு மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் இல்லாட்டா எண்ணெய் சேர்த்து எல்லாத்தையும் கலந்து ஒரு மணி நேரமாவது மூடி போட்டு ஊற வச்சிருங்க. ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமா அந்த மாவை எடுத்துட்டு ஒரு ஒர்க் சர்ஃபேஸ் இல்லாட்டா ஒரு சப்பாத்தி கட்டையில் நல்லா ஒரு பைப் மாதிரி ரோல் பண்ணுங்க. ரோல் பண்ணும்போது நீங்கள் எண்ணெய் தொட்டு ரோல் பண்ணுங்க. மாவு தடவி ரோல் பண்ணிங்கன்னா எண்ணெயில் பொரிச்சு எடுக்கும்போது அந்த எண்ணெய் ஃபுல்லாக கருப்பு கருப்பாக வரும். ஸோ எண்ணெய் தடவிட்டு நல்லா ஈவனாக எல்லாத்தையும் ரோல் பண்ணுங்க. இப்போ நம்ம இந்த மாவை ஷேப் பண்ணிக்கலாம். இதுக்கு நான் ஸ்கொயர் ஷேப்பில் எடுத்திருக்கேன். நீங்கள் என்ன ஷேப்லனாலும் கட் பண்ணிக்கலாம். ஈவனாக ஸ்கொயர்ஸாக கட் பண்ணிவிட்டு ஒரு ப்ளஸ் சிம்பிள் மாதிரி நீங்கள் வந்து கத்தியை வச்சு நல்லா டீப்பாக போடுங்க. ஒரு ப்ளஸ் சிம்பிள் ஃபுல்லாக கட் பண்ணிட்டீங்கன்னா மாவு வந்து பிரிஞ்சு போயிடும். இந்த மாதிரி இந்த மாவோட அளவை பார்த்துக்கிட்டிங்கன்னா முக்கால்வாசி அளவுக்கு கத்தியை வச்சு ஒரு ப்ளஸ் சிம்பிள் போட்டுட்டோன்னா எண்ணெயில் பொரிக்கும் போது அப்படி பூ மாதிரி மலர்ந்து வரும். யூஸ்வலாக எல்லா சைட்லையும் முட்டைக்கோஸ் எப்படி கிடைக்கும்னா ரவுண்ட் ஷேப்பில் கிடைக்கும். உங்களுக்கு எந்த ஷேப் பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்துட்டு அதை சூடு பண்ணுங்கள். ரொம்ப எண்ணெய் கொதிச்சிருச்சுன்னா உங்களோட cake வெளியில் வந்து ப்ரௌன் ஆயிரும் ஈஸியாக, உள்ளே வந்து வேகாது. அதனால் லோ ஃப்ளேம் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஃப்ரை பண்ணி ரெண்டு சைடும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். அட் அ டைமில் நிறைய போட்டிங்கன்னா ஒழுங்காக வேகாது. அது மாதிரி அது மலர்ந்து வர்றதுக்கு நல்லா இடம் கொடுக்கணும் பேனில். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு திருப்பி திருப்பி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த முட்டைக்கோஸ் வந்து எப்படி இருக்கணும்னா வெளியில் வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் இருக்கணும் இந்த cake. ஸோ ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ணாமல் அளவாக ஃப்ரை பண்ணி எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான Tea cake ready. இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸ் எனக்கு சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன். நன்றி, வணக்கம்.